ஒரு கப் தயிர் எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் நான் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அப்படியே கட்டி இல்லாத எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுறலாம். தயிர் நல்லா கலந்தாச்சு. நான் 3 பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. பச்சரிசி மாவு நான் ஒரு கப் எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு தயிர் எடுத்தேன். அதே கப்புலேயே ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இதை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க, இதிலே நல்லா கலந்துக்கலாம். அப்புறமே நல்லா கலந்து வேட்டி நாம் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், தயிர் மாவு எல்லாம் சேர்ந்து கலந்து வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற்றி கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். நான் புளிப்பு இல்லாத தயிர் தான் எடுத்துருக்கிறேன். நீங்களும் புளிப்பு இல்லாதே சேர்த்திக்கோங்க. புளிப்பு இல்லாத சேர்த்தா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்துருச்சு. இந்த அளவுக்கு கலந்துக்குங்க. நீங்களும் தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க. பாருங்கள், இந்த அளவு கெட்டியாகவே இருக்கட்டும். இது தண்ணி பார்த்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்து கலந்துக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்துருச்சு. இந்த பதத்துக்கு இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். பாருங்க, நான் பச்சை பட்டாணி ஒரு கப் எடுத்துருக்கிறேன். நைட்டு ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்படி அரைச்சி பாருங்க, சின்னதாக 2 துண்டு இதில் இஞ்சி போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, தண்ணி ஊற்றாத இப்படி இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். முடிஞ்ச வரைக்கும் குறை குறைப்பாக, ரொம்ப நைஸ் தேவையில்ல, இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ நம்ம அந்த பாத்திரத்தில் இதில் சேர்த்துக்கலாம். இந்த கலந்து வச்சோம் இல்லையா மாவு, அதில் சேர்த்துக்கலாம். அதை பொடியாக நறுக்குனா பெரிய வெங்காயம் 1 இதிலே போட்டுடலாம். ரொம்ப பொடுசாக நறுக்குங்க. கொத்தமல்லி தழை நான் பொடியாக நறுக்கினது இதையும் இதில் போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் உப்பு சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி எல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்குறோம் இல்லையா, இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
அரிசி மாவு, பச்சை பட்டாணி எல்லாம் சேர்ந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாரு, மறுபடியெல்லாம் நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்கலை. இந்த அளவுக்கு கரெக்டாக பாருங்கள். கட்டி இல்லை, கட்டி இல்லாமல் எல்லாம் நல்லா கலந்து வச்சாச்சு. இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்கள், 10 நிமிஷம் ஆகிப்போச்சு. நல்லா நல்லா ஊறி நல்லா இருக்குது சாப்பிட்டா. கொஞ்சம் நாம் சோடாப்பு போட்டுக்கலாம். இட்லி போடுறோம் இல்லையா, அந்த சோடாப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ சோடாப்பு நல்லா போட்டு கலந்து விட்டுறலாம். பாருங்க, நல்லா கலந்தாச்சு. இப்படி நல்லா எல்லாம் கலந்து வர மாதிரி கலந்து விட்டுறலாம். எல்லாம் கலந்தாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. பாருங்க, இப்படி ஒரு கப்பில் தண்ணி எடுத்துக்கிட்டு இப்படி கை நனைச்சி இப்படி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். பாருங்க, நம்ம பச்சை பட்டாணி, தயிர், பச்சரிசி மாவு இதில் போண்டா போடுறோம். நாம் வந்து எப்பயுமே கடல மாவில் தான் போண்டா போடுவோம். இப்படி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, அப்படி அப்படியே கொஞ்சம் திருப்பி விட்டுக்கலாம். பார்க்கறதுக்கு ஒரு வித்தியாசமாக பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த போண்டா. ரொம்ப சத்தானதும் இது. பாருங்க, வெந்துருச்சு. எவ்வளோ பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது பாருங்க போண்டா. எடுத்துடலாம். எண்ணெயெல்லாம் குடிக்காது, நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பாருங்க, பச்சை பட்டாணி வச்சு நான் போண்டா செஞ்சுருக்கிறேன். நல்லா மொறு மொறுன்னு நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. பாருங்கள், நல்லா சத்தான பொருளும். இங்கே வந்து குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நம்ம எப்பயுமே போண்டா மாவு வச்சு தான் போண்டா செய்வோம். நான் வந்து வித்தியாசமாக செஞ்சுருக்கிறேன். இந்த தரம் பாருங்கள், இப்படி செஞ்சு பாருங்கள்.